அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு இந்த பிராப்தத்தை அளித்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதை பார்க்கின்ற உங்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலி நேரடியாக உங்களுக்கு பார்க்கணும்னா வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வீடியோவில் பார்க்க முடியும் என்னோடய காணொலியை. தினசரி நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்தவர் உங்கள் திருநாவுக்கரசன் என்ற அடைமொழியோடு தினமும் உங்களை சந்திப்பேன். காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவில் பாருங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு நாம் காணவிருப்பது கன்னி ராசிக்கு விசுவாவசு வருட பலன்கள். இந்த வருட பலன் பார்க்குறதுங்கிறது ஒரு ஓரலாக தான். அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமாக மாறிட்டே இருக்கும். சந்திர பகவான், சூரிய பகவான் இப்படி மாறிட்டு இருக்கிறதுனால இப்படி இருக்குது. இதுக்கு தகுந்தாப்புல நம்ம நடந்துக்கணும். ஒரு எச்சரிக்கை, ஒரு இன்பம் துன்பம் இப்படியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சகிச்சுக்கிட்டு கரெக்டாக நம்ம பாதையில், சரியான பாதையில் போகணுங்கிறது தான் என்னுடைய இறைவனோட அவா. அதனால் அதை தகுந்தாப்புல நீங்கள் சூழ்நிலை பார்த்துங்க. கன்னிராசி உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4, சித்திரை 1, 2 பாதங்கள். கல்விக்காரனாகிய புதனை ஆட்சி வீடாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் வருகிறார். மேலும் அக்டோபர் 10ஆம் தேதி முதல் அதிசாரமாக லாபஸ்தானமுடைய 11ஆம் இடத்துக்கு வருகிறார். மீண்டும் வக்கரத்தில் டிசம்பர் 5ஆம் தேதி முதல் 10 நிமிடம் 10ஆம் இடம் செல்கிறார். மே 18 முதல் உங்கள் ராசிக்கு 7இல் 1ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் இது வந்து எண்கணித பஞ்சாங்கம். ராகு கேது வந்து நேற்றே வந்துட்டு அது வாக்கிய பஞ்சாங்கப்படி. ராகு வந்து 6ஆம் இடமும் 12ஆம் இடமும் சஞ்சாரம் செய்கிறார்கள். கேது வந்து உங்களுக்கு வந்து 1ஆம் இடம்.
வருடம் முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். அதான் சனி பயிற்சியை பார்த்தோம். இவ்வருடம் உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு காரணமாக வேறு ஊருக்கு மாற்றலடைய வாய்ப்பு உள்ளது. தொழில்துறையில் அலைச்சலும் வளர்ச்சியும் கலந்துருக்கும். வளர்ச்சியும் இருக்கும், அலைச்சலும் இருக்கும். வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு சனியின் பார்வை இருப்பதால் திருஷ்டி அதிகமாக இருக்கும். இதனால் காரிய தடைகள் உண்டாகும். திருஷ்டி விலகணும்னா நம்ம குபேர கணபதிக்கு வணங்க. கணபதி வணங்கினா திருஷ்டி விலகிடும். காலைல ஏஞ்சோன்னே ஓம் சுக்லாம் பரதரம் விஸ்வ சசிவர்ண சர்வபூஜம் பிரசன்ன சாகே சர்வேக பிரசாந்தையே ஓம் மகா கணபதி ஓம் கணபதி கம் கணபதி மகா கணபதி ஓம் கணபதி கம் கணபதி. இப்படி அவரோட அருளை நீங்கள் பெற்றீங்கன்னா அது உங்களுக்கு 190% பிரச்சனையை சால்வ் பண்ணும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை வந்தாலும் பெரிய பிரச்சனை வராது. குழந்தை கல்வி நன்றாக அமையும். தொழில்துறையில் பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்ப சூழல் அமைதியாக இருக்கும். பொறுமையாக இருந்தால் காரியத்தை சாதிக்கலாம். புதிய முயற்சிகள் தாமதமானால் காரியத்தை சாதித்து கொள்ளலாம். தனக்கு குருபலம் இல்லாவிட்டாலும் வரனுக்கு குருபலம் இருந்தால் திருமணம் நடக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்க பெறுவார்கள். திருமண வாய்ப்பு இருந்தவங்க உங்களுக்கு குருபலம் கம்மியாக இருக்கனால எதிர் சாரியில் மணமகளோ மணமகனோ குருபலம் பெற்றிருந்தால் வாய்ப்பு அடைச்சா திருமணம் பண்ணிங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்குது. தயவுசெய்து வாய் விட்டு பேசிடாதீங்க, அதிகம் கோவப்படாதீங்க. கோபங்கள்லாம் வந்து அது நிறைய பேர் தாங்குகிற ஒரு நம்மளால் முடியுங்கிறத நினைக்கிறாங்க. எல்லா விஷயத்துலையும் அதுமாதிரி நினைக்கக்கூடாது. பொறுமையை கையாண்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதுதான் பொறுமை தான் ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் கோவப்படாமல் ஒரு பொறுமையை கையாளுங்க. கணபதி எப்படி பாருங்க, பொறுமையாக இருந்து எந்த எதையும் சாதிப்பார். முருகன் பெருமான் கொஞ்சம் அவசரப்படுவார், ஆனால் வெற்றி அடைஞ்சிருவார். தான் நாம் அங்கே பக்கத்தில் இருக்க ஏழுமலையன் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்து எல்லாருக்கும் பொருளுதவி வழங்குவார். அவர் சில பேர் அக்ரிமெண்ட்டு போட்டுக்கிறாங்க, எனக்கு இதை கூட நான் உனக்கு இதை செய்கிறேன்னு. கடவுள்கிட்ட அக்ரிமெண்ட்டு போட தேவையில்லை, கடவுளுக்கு தெரியும். நீங்கள் நல்ல விதமாக அவரை வந்து மனசுக்குள்ளார இழுத்து கொண்டாலே அவர் செய்ய வேண்டியது செய்வார். நீ இதை செய்கிற, நான் 100 ரூபா எனக்கு கிடச்சுன்னா உனக்கு 10 ரூபா தரேன்னு, அதெல்லாம் சினிமா படத்தில் வர மாதிரி தான். ஆனால் நீங்கள் அதே மாதிரிலாம் நினைக்காதீங்க.
அவரை தியானித்து, வெங்கடாஜலபதி தியானித்து எனக்கு பொன்னும் பொருளும் உழைப்பு கேட்டாப்புல அள்ளி அள்ளி கொண்டு அவரே அள்ளி கொடுப்பார். எந்த ஒரு விஷயத்தையும் நான் நிறையா பேர்ட்ட நிறையா வாட்டி சொல்கிறது தான், நம்மளாக தேடி போகணும் அவசியம் கிடையாது. எந்த விஷயம் சிந்தனை ரொம்ப பண்ண வேணாம். அப்துல் கலாம் வந்து கனவு காணுங்கன்னு சொல்லியிருக்கார். ஆனால் வந்து கெட்ட வழியில் கனவு காணணும்னு சொல்ல, என்னென்ன செய்யலாம் உழைச்சி முன்னேறதுக்கு நம்ம அடித்து என்ன பண்ணுறோம், இப்படி தான் கனவு காண சொல்லியிருக்கார் ஒழிய கனவு காணணுன்னால ஒன்று பலவிதமான கெட்ட செயல்லாம் கனவு காண்றாங்க. அதனால் அது தேவையில்லை. எல்லாம் வல்ல இறைகள் வெற்றி உங்களுக்கு கிடைக்கட்டும். பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் சனி தீபம் ஏற்றி வழங்குங்கள். மொத்தத்தில் 65% நன்மையை பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.